ஒரே ஒரு நிமிடம் கேளுங்கள் சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே. திராவிட தமிழ்நாட்டை திராவிடத் தமிழர்கள் மட்டுமே ஆள வேண்டும். அந்நிய மதங்களின் தமிழர்கள் ஆளக்கூடாது. திராவிடத் தமிழர்கள் மட்டுமே தமிழ்நாட்டை ஆள வேண்டும். கிறிஸ்துவ தமிழர்கள், இஸ்லாமிய தமிழர்கள், கேரள தமிழர்கள், கன்னட தமிழர்கள், ஆந்திர தமிழர்கள், தெலுங்கானா தமிழர்கள், வட இந்திய தமிழர்கள், திராவிட தமிழர்களின் விரோத துரோக கட்சிகளின் தமிழர்கள், அந்நிய மதங்களின் கட்சிகளின் தமிழர்கள், அந்நிய மதங்களின் கைக்கூலி கட்சிகளின் தமிழர்கள் அனைவருமே தமிழ்நாட்டை ஒருபோதும் ஆளக்கூடாது. திராவிட தமிழர்களே, நம்மை நாமே காக்க உயர்த்த, தமிழ்நாட்டை திராவிடத் தமிழர்களே ஆள, திராவிடத் தமிழர்களின் வாரிசுகள் தமிழ்நாட்டில் பாதுகாப்பாக, சுதந்திரமாக, உயர்வாக வாழ, தமிழ்நாட்டில் திராவிடத் தமிழர்களின் கோயில்களை, வீடுகளை, நிலங்களை காக்க சமூக நீதி, சமத்துவ, பொது சிவில் சட்ட பிஜேபி கூட்டணியில் ஒருங்கிணையுங்கள் சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே. நன்றி, வணக்கம்.